om namahshivaya. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானை வணங்குவதற்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் நான். எப்பேற்பட்ட ஒரு அருமையான வரிகளை கேட்கறதுக்கு நமக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். நிஜமாவே பார்த்தீங்கன்னா இப்பேற்பட்ட ஒரு திருக்கோயிலை பார்க்கறதுக்கு நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். இப்போ எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நந்தியம்பெருமானை தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நந்தியம்பெருமானின் இருக்கக்கூடிய அற்புதமான அலங்கார பிரதோஷ அலங்காரத்தை பார்க்கும்போது மனசுல இருக்கிற கவலை தீரும். எந்த பிரச்சனையும் நந்தியம்பன் பெருமான் கிட்ட சொல்லிட்டா சரியாயிடும். இப்போ முதல்ல பார்க்கும்போது அற்புதமான கணபதி அருளால இந்த கோயிலுக்குள்ள நுழையிறோம். இப்ப சிவபெருமானை பார்க்கிறோம். பாருங்க, அடடடடடடா, எவ்வளவு அருமையான ஒரு shivalingam. ஆயிரத்தி எட்டு சகசரலிங்கங்கள். கேட்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கும். கண்ணில் ஆனந்தம் தரும் அற்புதமான lingam. இந்த வைத்திய ஞான சகசரலிங்கேஸ்வரர் உடனமர் தையல் நாயகி தாயார் அற்புதங்கள் செய்யும், கேட்டதை கொடுக்கும் அற்புதமான lingam இங்க இருக்கு. இந்த இடத்துல கோயில்ல நிறைய பேர் தியானம் பண்ணுவாங்க. இதை கோயில்னு சொல்ல வேண்டாம், தியானம்னு சொல்லுங்கிறான். அந்த அளவுக்கு இந்த மகா கணபதி நமக்கு தியானத்தை வெற்றி முகமாக தருகிறார். இங்கே முருகப்பெருமான் அற்புதமாக காட்சி தருகிறார். இந்த முருகப்பெருமானினுடைய அருள் சிறப்புக்குரியது. இந்த தையல் நாயகி அம்மாவோட அலங்காரம் ஆஹா அற்புதமா இருக்கு. பார்க்க பார்க்க ஆனந்தம். இந்த கோயில்ல சிங்க முகத்துல முன்னாடி உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான அம்மன், ஆறு முகத்துடன் கூடிய அற்புதமான முருகப்பெருமான், கால பைரவர், நவக்கிரகங்கள் அப்படின்னு அற்புதமா இருக்குங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னாலே ஒரு தோட்டம், தோட்டத்துக்குள்ளதான் இந்த கோயில் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கும். நாங்க போனப்ப மலை, காலபைரவருக்கு அபிஷேகம் இயற்கை பண்றதை பாருங்க, மனிதர் பண்றது ஒரு பக்கம், அந்த அபிஷேகம். இந்த அம்மனை தரிசிக்க போகும்போது அவ்வளோ ஆனந்தமா இருந்தது. குழந்தைகள் கொஞ்சி விளையாடும் இடத்தில் தெய்வம் விளையாடும். நவகிரகத்தோட பூஜை பாருங்களேன், என்ன அழகா இருக்கு பாருங்க. இவ்வளவு இயற்கை எழில் வாய்ந்த ஒரு கோயில். பார்க்கும்போது ஆனந்தம், பார்ப்பவருக்கு ஆனந்தம். கேட்டதை கொடுக்கும் சிவபெருமான், கேட்டதெல்லாம் கொடுக்கும் சிவபெருமான். இப்ப நந்தியம்மன் பெருமான் கிட்ட நம்ம நிக்கிறோம். நந்தியம்பெருமான் அபிஷேகம் அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த அபிஷேகங்கள் பற்றிய தகவலை இப்ப பார்ப்போம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிற்றம்பலம்.
இப்ப நம்ம பார்க்கறது சகஸ்திரலிங்க அபிஷேகம். அடடடடடா, ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம், நின் பதமே ஆனந்தம், உன்னுடைய பாதத்தை காண்பதே ஆனந்தம். இப்பேற்பட்ட ஒரு அபிஷேகத்தை பார்க்கறதுக்கு எத்தனை புண்ணியம் பண்ணியிருக்கணும் தெரியுமா? ஒரே நேரத்துல ஆயிரத்தி எட்டு சகஸ்ரலிங்கத்துக்கு பூஜை நடக்கிற பெருமையையும் பாரம்பரியத்தையும் பார்க்கிற நல்ல நேரம் நாகராஜ் யூடியூப் சேனல் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தர காத்திருக்கிறது. இந்த கோயில்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இந்த பாருங்க, பாலபிஷேகம்லாம் பார்க்கும்போது நமக்கு ஆனந்தமா இருக்கும். அதே வந்து நிறைய விசேஷங்களை நமக்கு வீட்டில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வைத்திய ஞான சகஸ்ர லிங்கேஸ்வரர். உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் நிவர்த்தி ஆகிறது. இந்த கோயில்ல பாருங்க, இருபத்தேழு நட்சத்திரத்திற்கான ஸ்தல விருட்சங்களும் இங்க வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க ஒரு தடவை போய் பாருங்க. இது வந்து மாதம்பட்டி, கோவை மாவட்டத்தில் மாதம்பட்டியை தெரியாதவர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. மாதம்பட்டியில யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, அமைதியா இருக்கும், தியானம் பண்ணலாம், அழகா வைப்ரேஷன்ஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். ஒரு புதிய கோயில் தான். ஆனா இந்த கோயில்ல நிறைய சினிமா படங்கள் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கமாக இருந்தாலும் இந்த சகஸ்ரலிங்கேஸ்வரரினுடைய அருள் நிறைய குடும்பங்கள்ல நிறைய பேருக்கு கேட்டதை கொடுக்கும் வள்ளலாக, துயர் தீர்க்கும் பெருமான் குடியிருக்கும் ஒரு கோயில், மனதுக்குள் குடியிருக்கக்கூடிய ஒரு அற்புத திருத்தலம். நிஜமா பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, பார்க்கறதுக்கும் கொடுத்து வச்சிருக்கணும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான திருத்தலம். தவம் செய்த மகான்கள், முனிவர்கள், வைராக்கிய புருஷர்கள் ஆசீர்வாதம் செய்த ஒரு இடத்தில், இப்பேற்பட்ட ஒரு ஸ்தல பீடத்தில் இந்த lingam ஒரே லிங்கத்தில், அதாவது ஒரே கல்லுல எங்கேயும் ஒரு சின்ன, யோசிச்சு பாருங்களேன், ஒரு சின்ன இடையூறு கூட வராம அந்த ஆயிரத்தெட்டு லிங்கத்தை செதுக்கிறது என்ன சாதாரண விஷயமா சொல்லுங்க. அங்க அற்புதமா இந்த தரிசனம் முடிஞ்சோடனே எல்லாருக்கும் பிரசாதம், தீர்த்த பிரசாதம் வழங்கப்படுகிறது. அது ரொம்ப நல்லபடியா நடந்துட்டு இருக்கு.
இப்போ பாருங்க, இந்த கால பைரவர் நவக்கிரகம், அடடடடட, இந்த மாதிரி ஒரு காட்சியை பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்காங்க. நிறைய அற்புதம். போற்றி ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இப்போ இந்த கோவில் பற்றிய விளக்கங்களையும் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
இன்னைக்கு நம்ம இருக்கிற இடம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு இடம். ஒரு சிவன் கோயிலுக்கு போனாலே பெரிய புண்ணியம். அதுலேயும் பிரதோஷத்துக்கு போகிறது ரொம்ப ரொம்ப புண்ணியம். இன்னைக்கு சனி மகா பிரதோஷம். பிரதோஷம் உண்மையாக நடந்த அன்னைக்கு என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமை தான். அதுக்கு பேர் மகா பிரதோஷம்னு பேர். அந்த மகா பிரதோஷத்தில் கலந்துக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணுங்க. ஆனால் நாங்கள் இப்படித்தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த கோயிலையே கட்டினவர் இவர் தான். அது வந்து ஈசனுடைய கட்டளை. அவர் கட்டளைன்னு சொல்லலை, அவருடைய கட்டளை பிறை தீட்சா தியான மையம். அந்த அறக்கட்டளையிலிருந்து உருவானது தான் அந்த தீக்ஷா தியான மையம். இது ஒரு கோயில் அப்படின்னு சொல்றதுக்கு மேலே அந்த பூசலார் வந்து எப்படி மனசுல கோயில் கட்டினாரோ அது மாதிரி மனசுல யாரெல்லாம் தியானம் பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த கோயில் மிகப்பெரிய தியான வெற்றியை தரும். ஓ, சிவன் பக்தர்கள் மட்டும்தான் இங்க வருவாங்களா? அப்படிலாம் கிடையாது. முருக பக்தர்கள் வரலாம். அதுவும் எப்படி தெரியுமா, ஆறு முகத்தோட இருக்காங்க. இங்க தையல் நாயகி ரொம்ப அருமையா இருக்காங்க. அம்பாள் பக்தர்கள் வரலாம், பைரவ பக்தர்கள் வரலாம். இங்க பாருங்க, அருமையான shivalingam, சகஸ்ரலிங்கம்னு பேரு. நம்ம எல்லா கோயிலையும் போனோம்னா எங்க சகஸ்ரநாம அர்ச்சனை பண்றீங்களான்னு கேட்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டா ஆயிரத்தி எட்டு திருநாமங்களுக்கு பேர் தான் சகஸ்ரலிங்கம். இப்ப பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டுன்னு சொல்லுவோம், எதுக்கு எடுத்தாலும் ஒரு மண்டலம். இங்க நாற்பத்தி எட்டுங்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒன்பது நவகிரகங்கள், பனிரெண்டு ராசிகள். இதை மூணையும் கூட்டினீங்கன்னா நாற்பத்தெட்டு வரும். அப்பேற்பட்ட ஒரு அருமையான ஸ்தலத்துல ஸ்தல விருட்சங்களும் வைக்கப்பட்டிருக்கிறது. சும்மா வச்சா வளராது, சிவபெருமான் அருளால வரும். இந்த சிவபெருமானுக்கு கீழே பாருங்க, om எனும் பிரணவம். அந்த பிரணவ மந்திரத்துல சர்ப்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமா இருக்கும். அதை நீங்க பார்க்க முடியும். இப்பேற்பட்ட ஒரு அருமையான ஸ்தலத்துல சனி பிரதோஷத்துல இந்த இதை கட்டியவர், இதை கட்டுறதுக்கு பிறக்கும் போதே வரம் வாங்கி வந்தவர் நம்மளுடைய இன்பகுமார் சாரு. அருமையான ஒரு நல்ல மனிதர். நாங்கள் கேட்டோன்னே வாங்க அப்படி எடுத்துக்கலாம்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரி ஒரு பெரியவரும் வந்திருக்காங்க. இவர் நம்மளோட நல்ல ஒரு இவரும் வந்து நம்ம கூட வந்திருக்காரு. ஸோ இங்கே செய்யக்கூடிய சேவைகள் தொடர்ந்து நடக்கணும். யாருக்கெல்லாம் தியானம் பண்ணணும்னு தோணுதோ, சார் கொஞ்ச நேரம் தியானம் பண்ணி நல்லா வளரணும்னு தோணுதோ அவங்க இந்த கோயிலுக்கு வரலாம்.
இது வந்து ஒன்லி தியான மண்டபம், நாட் கோயில். அது ஆயிரத்தெட்டு lingam ஒரே லிங்கத்தில் இது பண்ணியிருக்கோம். அந்த பாம்பு ஒன்று இருக்குங்க அதில், அது om வடிவத்தில் அமைச்சிருக்கோம். அதே டைமில் இங்கே வந்து பன்னெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், நூற்றி எட்டு பாதத்துக்கு விருட்சங்கள் வச்சுருக்கோம். இது ஒரு மூலிகை. இவ வந்து இங்கே எல்லா கடவுளையும் நாங்கள் வச்சுருக்கோம். எதுனா எல்லாமே ஓப்பனாக தான் இருக்கும். எந்தெந்த கடவுளுக்கு யார் வந்து தியானம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த கடவுள்கிட்ட அவங்க உட்கார்ந்து தியானம் பண்ணிக்கலாம்.
ஓம் நமச்சிவாயா. இது ஈச்சா அறக்கட்டளையின் சார்பாக ஒரே கல்லில் ஆயிரத்தெட்டு lingam அமைச்சு அதுக்கெல்லாம் வேண்டியதெல்லாம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி அதில் வந்து பிரதோஷம், பௌர்ணமி, அமாவாசை எல்லா விசேஷங்களும் நாட்களும் எல்லா நாட்களும் நடக்குது.
நம்மளோட ஈசா அறக்கட்டளை நான் தான் ஃபவுண்டருங்க. உங்கள் பேருங்க? ஆ, நான் தான் ஃபவுண்டருங்க, Managing trustee.
Om நமச்சிவாயா.
அரகர நம பார்வதி பதயே. வரை சிரத்தின் மேலாம் சித்தரது யோமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடை நடனம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. கவாய் கனகத்திரளே போற்றி. எல்லை மலையானே போற்றி போற்றி. ராஜாதிராஜாய பிரசத்யசாயனே நமோ வஜம் தை பிரபனாய குருமகே சமே காமான் காமகாமாய மத்யம் காமேஸ்வரோ வை பிரபன்னோ ததாதி. தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரமாண்டநாயக சகலலோகரக்ஷக சிருஷ்டி ஸ்திதி சங்கார த்ரோபால அனுகிரக பஞ்சகிருதயவராயணஸ்ய அனவரத நலதாவர ஹரிகரமணி மகுடகோடீலகஸ்தாபித ஸ்ரீ ஸ்ரீ மகா தையல் நாயகி அம்பிகா சமேத வைத்திய ஞான சகஸ்ரலிங்கேஸ்வரமூர்த்தி தேவதாः தியான ஸ்லோக பிரியே தியான ஸ்லோக பவதாரஜ. நமஸ்தே கஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய ஸ்ரீகலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமः. ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மணாதிபதே பிரம்மணாதிபதே பிரம்மோகஸ்து சதாசிவோ. சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ நமः. பவே பவே ராதி பவே பவஸ்வாம் பவத்பவாய நமः. அகோரேப்யோ தகோரேப்யோ கோரகோரதரேப்யः சர்வேப்யோ சர்வ சர்வேப்யோ நமஸ்தே கஸ்து ருத்ரரூபேப்யः. ஸ்ரீமகா வைத்திய ஞான சகஸ்ரலிங்கேஸ்வரமூர்த்தயே இதம் நமः. சிவா திருச்சிற்றம்பலம்.
கடையவனே கருணையினாய் ஆட்கொண்ட விடயவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோளுடையவனே மன்னே உத்தர கோசமங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. காதலாகி கசிந்து கண்ணீர் வல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதல் நாமம் நம சிவாயவே. நாதன் நாமம் நம சிவாயவே. எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருச்செவிகளுக்கு திரு சங்குநாதம். வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ, நான் மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி,
வாக்குலவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி. அருள்மிகு வைத்திய ஞான சரஸ்வதி பெருமான் ராஜாதிராஜாய பிரசத்யசாயனே நமோ வஜம் தை சிரவணாய குர்மகே சமே காமான் காமகாமாய ராஜாதிராஜாய பிரகத்யகாயனே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மகே. சமே காமான் காமகாமாய காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாதி.
நாங்கள் மாதம்பட்டி சகஸ்ரலிங்கேஸ்வரர் கோவில்லேருந்து பேசுகிறோம். வைத்தியநாதேஸ்வரர். இங்கே வந்ததுன்னா வியாதி மற்ற எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தி ஆறுது. இதோட இந்த மாதத்துலேயே நான் நாலு தினம் வந்திருக்கேன். நான் நாங்கள் வந்து அப்படியே கண்ணில் பார்த்த உடனே கருணை பொழிகிற ஒரு shivalingam இவர். இவரை விட்டால் வேறு கதி இல்லைன்ற அளவுக்கு நாங்கள் அந்த அளவு பக்தி அதிகமாக தான் வரும். ஒரு சரியான ஒரு கோவிலில் வந்து மக்கள் நிறைய பேர்த்துக்கு தெரியல, இனிமேல் தெரிய வரும்னு நினைக்கிறேன். நான் ஆர்மிலேருந்து ரிட்டையர் ஆகி இப்போ தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் லக்னோலேருந்து இங்கே வந்திருக்கோம். அதுலேருந்து இப்போ மேக்ஸிமம் ஒரு வருஷம் ஆகுது இந்த கோவில் கும்பாபிஷேகம் ஆகி. ரொம்ப நிறைய பக் நாளுக்கு நாள் பக்தர்கள் அதிகமாயிட்டு தான் வர்றாங்க. தையல் நாயகி அம்மன் அவ்வளோ அம்சமான ஒரு அழகான ஒரு சாதாரண ஒரு பெண்ணை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ ரொம்ப பக்தி அதிகமாக இருக்கும் இங்கே வந்தாலே. அந்த அம்பாள் முகத்தை பார்த்தா நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் ஓடியே போயிடும். அந்த மாதிரி இவர் தீக்ஷா அறக்கட்டளை ரொம்ப நல்ல காரியம் பண்ணிட்டு வர்றாரு. தன்னுடைய சுய உழைப்புல வந்து எல்லாத்தையும் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அவர் நல்லா இருக்கணும், மேலும் மேலும் நல்ல ஆயுள் கொடுக்கணும். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோங்க, சகஸ்கரலிங்க கோயிலுக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இப்போ பிரதோஷத்துக்கு வந்து நாங்கள் பூண்டி தான் போயிட்டு இருந்தோம். இந்த கோயிலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். இங்கே வந்ததில் ஃபஸ்ட்டில் வந்ததில் நல்ல நேரம் நாகராஜன் சாரை சந்திச்சதில் மிக்க மகிழ்ச்சிங்க. ரொம்ப சந்தோஷம் மனசுக்கு. எங்கள் அக்காவோட பையன் வந்துங்க இவர்கிட்ட ஜோதிடம் பார்க்குறப்ப இவர் சொல்லியிருக்காரு, உங்கள் குடும்பத்தில் நாகராஜன் ஒரு பேர் இருக்குது, அவர் வந்து உணவு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுவார் அப்படின்னு சார் சொல்லியிருக்காருங்க. அது கரெக்டாக தெரிஞ்சுக்க நான் உணவு சம்மந்தப்பட்ட தொழில் தான் பண்ணுறேங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இவர் சொன்னதுக்கப்புறம் இவர்கிட்ட நான் வந்து ஃபோனில் வந்து லைவ்ல பேசியிருக்கேன். இன்டர்வியூ மீட்டிங்கில் வந்து லைவ்ல பேசியிருக்கேன். அவர் சொன்ன விஷயம் கரெக்டாக நடந்திருக்குங்க. அவர் சொல்கிறது கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப நன்றிங்க.
எனக்கு சிவன்னா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் மனசுல ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா இந்த கோயிலுக்கு வருவேன். வந்து வேண்டிட்டு போனா அதே மாதிரி நடக்கும். இந்த கோயில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடிக்கு இந்த கோயிலுக்கு வருவேன்.
இந்த மாதிரி ஒரு வீடியோவை இறைவன் ஆணைப்படி அனைத்தும் உனதானையே, பஞ்சாட்சரத்திற்கு நிகரான மந்திரம் இல்லை.
ருத்ராட்சத்திற்கு நிகரான அணிகலன் இல்லை. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. ஸ்ரீ சிவார்ப்பணம்.